ஆஃப் அன் ஹவர் தான் அந்த சித்திரவதையை நான் அனுபவிச்சேன். லைட் கிரீன் கலர் டிஷர்ட்டும் டெனிமும் போட்டுட்டு வந்தா
கசிந்தது கொழும்பில் உயிரிழந்த மாணவி அம்ஷியின் இறுதி நொடிகள் தொடர்பான காணொளி. முக்கிய வாக்குமூலம் ஒன்றை அவிழ்த்துவிட்ட ஆசிரியர். கள்ளம் கபடமில்லா சிரிப்புடன் மாணவியின் நிகழ்ச்சி தருணங்கள். சற்று முன்னர் இலங்கைக்கு சொந்தமான பெல் இருநூற்று பனிரெண்டு ரக உலங்கு வானூர்தி விபத்து. உள்ளே இருந்த பனிரெண்டு பேருக்கு நேர்ந்த பரிதாப நிலை. பரபரப்பாகும் விவகாரம். தமிழர் பகுதியை பீதிக்குள்ளாக்கும் மின்னல் தாக்கம். நேற்றுடன் கடந்த வாரத்தில் மூன்றாவது நபர் உயிரிழப்பு. இளைஞன் பலி. கொழும்பு தமிழ் மாணவி மரணத்துக்கு காரணமான ஆசாமி தொடர்பில் கசிந்த பரபரப்பு தகவல்கள். anura கட்சி வேட்பாளராக இதுதான் காரணமா? மடுப்பகுதியைச் சேர்ந்த இளம் பெண் உயிரிழப்பு. விசாரணையில் வெளியான பகீர் தகவல். தீ வைத்துக் கொண்டதாக பரவும் செய்தி. கடும் சுகையினத்தில் மஹிந்த ராஜபக்ஷ வீடு தேடி வந்த பலஸ்தீன தூதுவர். வெளியான புகைப்படங்கள். மதுபானமும் பணமும் கொடுத்த தமிழரசு கட்சி. தேர்தலின் பின் நாடாளுமன்றில் தமிழரசு கட்சியை கிழித்த அமைச்சர் விமல் சவால் விடும் சுமந்திரன். உளவு இயந்திர சக்கரத்தில் சிக்குண்டு குடும்பஸ்தர் பலி. டயருக்கு அருகில் நின்று இயக்கியதால் வந்த விபரீதம். பாப்பரசராக முதன்முறையாக அமெரிக்கர் அறிவிக்கப்பட்டது பெயர். பெரும் மகிழ்ச்சியில் ட்ரம்ப் எடுத்த அறிவிப்பு. துஷ்பிரயோகத்துக்கு பின்னர் மன உளைச்சலுக்கு உள்ளாகி தன்னுயிரை இழந்த மாணவி amshi தொடர்பான புதிய வீடியோ ஒன்று வெளியாகி நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த துஷ்பிரயோக சம்பவம் இடம்பெற முன் நடன வகுப்பொன்றில் பங்கு பற்றிய amshi மிக மகிழ்ச்சியாக இயல்பான சிரிப்போடு நடன ஒத்திகையில் இருப்பதாக காட்சிகளை குறித்த நடன ஆசிரியை பகிர்ந்துள்ளார். மேலும் குறித்த நடன ஆசிரியையிடம் குறித்த துயரச் சம்பவம் இடம்பெற்றமை தொடர்பில் சில விடயங்களை பகிர்ந்து கொண்டுள்ளதாக ஆசிரியர் தெரிவித்தார்.
எனக்கு ஆள் யாருன்னு மட்டும் காட்டு அப்படின்னு சொன்னா காமிச்சிட்டான். அப்பதான் எனக்கு சொன்னா இன்ஸ்டாகிராம்ல இருக்காரு ஐடின்னு சொல்லி எனக்கு காமிச்சா. ஸோ எனக்கு அந்த ஃபோட்டோவை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். ஹாஃப் அன் ஹவர் தான் அதில் அந்த ரூம்ல இருந்திருக்கான்றத அவள் மெசேஜில் போட்டிருக்கா. ஸோ இன்னொரு டாக்டருக்கு வந்து அவள் ஏற்கனவே கன்சல்ட் பண்ண டாக்டருக்கு மெசேஜில் போட்டிருக்கா, ஆஃப் அன் ஹவர் தான் அந்த சித்திரவதையை நான் அனுபவிச்சேன், ஆனால் வெளியில வந்து நான் ரொம்ப பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருக்கா. லைட் கிரீன் கலர் டிஷர்ட்டும் டெனிமும் போட்டுட்டு வந்தா வந்து சோகமாக உக்காந்து எங்களோட கிளாஸ்ல ஒரு இடம் இருக்கு, அவளோட இடம் ஒன்று இருக்கு, அங்கே தான் உட்காருவா. நார்மலாக உட்காந்துருந்தா.
நேற்றைய தினம் குறித்த மாணவியின் மரணத்துக்கு நீதி கோரி கொழும்பை முடக்கி போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த மாணவி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அது குறித்து அமைச்சு கவனம் செலுத்தியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட பாடசாலையின் அதிபரிடம் அது குறித்து விவரிப்புகளை பெறவும் சம்பவத்தோடு தொடர்புடைய ஆசிரியரை உடனடியாக இடமாற்றம் செய்யவும் அமைச்சு நடவடிக்கை எடுத்ததாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த சம்பவம் குறித்து காவல்துறை விசாரணை அறிக்கை கோரப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை கிடைத்தவுடன் உடனடியாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கல்வி அமைச்சின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் குறித்த தமிழ் மாணவிக்கு நீதி கோரி நாமல் ராஜபக்ஷ மற்றும் மனோ கணேசன் பாராளுமன்றில் கேள்விகளை முன்வைத்தார்.
உயிரிழந்த மாணவி amshi கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு யாழ்ப்பாணம் பொன்னாலை வரதராஜ பெருமாள் தேவஸ்தான வருடாந்த மகோற்சவ கால கலை நிகழ்வுகளில் கொழும்பில் இருந்து வந்து பங்கேற்றார். பொறுப்பாசிரியையும் அவரின் மாணவிகளுமாக இணைந்து இந்த நிகழ்வுகளை நிகழ்த்தினர். குறித்த நிகழ்வு தொடர்பான புகைப்படங்களும் வெளியாகியுள்ள நிலையில் கடந்த வருடம் தமிழ் ஊடகம் ஒன்றின் நலம் தரும் நவராத்திரி தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கெடுத்த உயிரிழந்த மாணவி amshi தொடர்பான வீடியோக்களும் வெளியாகி நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறாக பன்முக ஆற்றல் மிக்க அம்ஷியின் மரணம் தொடர்பில் உரிய விசாரணைகள் நடைபெற்று குற்றவாளிக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும், அம்சியின் மரணத்துக்கு நீதி வேண்டும் என கூறி பலரும் தமது கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். மேலும் தனியார் வகுப்பு நிறுவனத்தில் இழிவுபடுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதாக கூறப்படும் குறித்த நிறுவன ஊழியர் மத்திய கொழும்புக்கான தேசிய மக்கள் சக்தியின் ஒருங்கிணைப்பாளர் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கெங்குராகொட விமானப்படை தளத்தில் இருந்து பயிற்சிக்காக புறப்பட்ட பெல் இருநூற்று பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளாகியுள்ளது. உலங்கு வானூர்தி மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் விபத்துக்குள்ளானதாக விமானப்படையின் ஊடக பேச்சாளர் உறுதி செய்துள்ளார். விமானத்தில் இருந்த இரண்டு விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக விமானப்படை பேச்சாளர் தெரிவித்தார். சிலர் காயமடைந்துள்ளதாகவும் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இரண்டு விமானிகள் உட்பட பன்னிரண்டு பேர் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை சுமார் பத்து பேர் மீட்கப்பட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் ஏழாலை கிழக்கு பகுதியில் விவசாய காணியில் வேலை செய்து கொண்டிருந்த இளைஞர் நண்பகல் மின்னல் தாக்கி உயிரிழந்தார். இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றது. உயிரிழந்தவர் ஏழாலை கிழக்குச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய குணரத்னம் குமரன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சுன்னாக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கடந்த வாரத்திற்குள் தமிழர் பகுதிகளில் மூன்று இடங்களில் மூவர் மின்னல் தாக்கி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் தமிழ் பாடசாலை மாணவியை தற்கொலைக்கு தூண்டிய ஆசிரியர் தொடர்பில் பகிர் தகவல் வெளியானது. குறித்த நபர் தொடர்பில் சமூக வலைதளங்களில் வெளியான தகவல்களின்படி கொழும்பில் வசித்து வந்த யாழ்ப்பாணம் புங்குடுதீவைச் சேர்ந்த ஆங்கில ஆசிரியையான பெண்மணி ஒருவருக்கு கொழும்பில் அமைந்துள்ள கல்வி நிலையத்தை முழுமையாக விழுங்கியவரே மாணவியரின் மரணத்திற்கும் காரணமானவர் என கூறப்படுகிறது. புங்குடுதீவு பெண்மணிக்கு ஒரு மகள் மாத்திரம் இருந்ததால் இந்த நபர் வளர்ப்பு பிள்ளை போன்று பராமரிக்கப்பட்டார். மகள் ஆஸ்திரேலியாவுக்கு சென்ற பின்னர் புங்குடுதீவு ஆசிரியையின் முதுமையை பயன்படுத்தி கல்வி நிலையத்தின் உடைமைகள் கைமாற்றப்பட்டன. ஜனாதிபதி anura திசாநாயக்கவின் கட்சியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக குறித்த நபர் நியமிக்கப்பட்ட போது கொழும்பு வாழ் தமிழர்கள் மத்தியில் இவ்வாறான ஒரு ஆசாமியை ஜேவிபி தலைமை தெரிவு செய்தமை தொடர்பில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன.
எனினும் தேர்தலில் திசை காட்டி பாரிய வெற்றியை பெற்றிருந்த போதிலும் இந்த நபர் படுதோல்வி அடைந்தார். இந்நிலையில் மாணவியின் மரணத்தின் பின்னர் குறித்த நபரின் மோசமான பக்கங்கள் அம்பலத்திற்கு வந்துள்ளன. தீக்காயங்களுக்குள்ளாகி யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்று உயிரிழந்தார். மன்னார் மடுப்பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயது குடும்ப பெண் ஒருவரை உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பெண்ணுக்கும் கணவருக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாட்டு காரணமாக தீ வைத்துள்ளார் என உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் தீக்காயங்களுக்குள்ளான நிலையில் முருங்கன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை அவர் உயிரிழந்தார். அவர் இரண்டு பிள்ளைகளின் தாய் என்றும் தெரிய வந்துள்ளது. உடல்கூற்று பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. குறித்த செய்தி குறித்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான பலஸ்தீன தூதுவராக நியமிக்கப்பட்டுள்ள இகாப் I am Halil இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அவரின் இல்லத்தில் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது தூதுவர் இஹாப் I am Halil பலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டுக்காக நன்றி தெரிவித்து அவருக்கு நினைவுச் சின்னம் வழங்கி வைத்தார். முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்ஷ பலஸ்தீனின் நீண்டகால ஆதரவாளரும் பலஸ்தீன் இலங்கை நட்புறவு மன்ற ஸ்தாபகரின் தலைவரும் ஆவார். மஹிந்த ராஜபக்ஷவின் பேரில் பலஸ்தீனில் வீதியொன்றுக்கு பெயரிடப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். மதுபானமும் பணமும் கொடுத்து தமிழரசு கட்சி வாக்கு சேகரித்தது என்பதை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆதாரங்களோடு நிரூபித்து காட்ட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் சவால் விடுத்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று பேசிய பிமல் ரத்நாயக்க தமிழரசு கட்சி மதுபானமும் பணமும் வழங்கி தேர்தலில் அதிகளவு வாக்குகளை பெற்றதாக குறிப்பிட்டார். குறித்த விடயம் தொடர்பில் பதிலளிக்கையில் எம் ஏ சுமந்திரன் இவ்வாறு தெரிவித்தார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கு தெரியவில்லை, இலங்கை தமிழரசு கட்சி சாத்வீக கட்சி மாத்திரமல்ல, சமூக அக்கறை உள்ள கட்சியாகும். எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலான தமிழரசு கட்சியின் வரலாற்றை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க எடுத்து பார்க்க வேண்டும். மது ஒழிப்புக்காக இயக்கத்தை கொண்டுள்ளதோடு பல விழிப்புணர்வு நடவடிக்கைகளையும் நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். அதனால் தான் மதுபான சாலைகளை புதிதாக அமைக்க அதற்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுப்பதோடு நீதிமன்றங்கள் ஊடாக அவற்றை தடுக்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. ஜனாதிபதியாக anura Kumara Dissanayake தெரிவான மூன்றாம் நாள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் அரசியல் சலுகையாக வழங்கியிருந்த மதுபான அனுமதி பத்திரங்களுக்கான சிபாரிசை வழங்கியிருந்த அரசியல்வாதிகளின் பெயர்களை வெளியிடுவோம் என்று. ஆனால் இன்னும் அவர் அதை வெளியிடவில்லை. யார் மீதான பயத்தால் ஆறு மாதங்கள் கடந்தும் அதனை அவர் செய்யவில்லை. எனவே தேசிய மக்கள் சக்தி மீது தமிழ் மக்கள் கொண்டுள்ள வெறுப்பை சகிக்க முடியாமல் அவர்களின் உணர்வுகளை அவமதித்து பிழையான சாட்டுதல்களை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளியிட்டுள்ள கருத்து அவரின் அரசின் சிறுமையை வெளிப்படுத்துகிறது. ஆகவே தமிழரசு கட்சி மீதான இந்த குற்றச்சாட்டை நாடாளுமன்றக்கு வெளியில் ஆதாரங்களோடு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளிப்படுத்த வேண்டும். அத்துடன் சலுகைகளுக்காகவும் கைமாற்றுக்காகவும் விலை போனவர்கள் தமிழர்கள் என்று இதுநாள் வரை அவர் கொண்டுள்ள எண்ணம் மிக தவறானது என்றும் எம் ஏ சுமந்திரன் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் உளவு இயந்திரத்தின் சக்கரத்தில் சிக்குண்டு இளம் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் புதன்கிழமை இடம்பெற்றது. அராலி மேற்கு வட்டுக்கோட்டை என்ற முகவரியைச் சேர்ந்த பத்மநாதன் தனீஸ்வரன் வயது முப்பத்தி எட்டு என்கின்ற ஒரு பிள்ளையின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்தார். குறித்த நபர் புதன்கிழமை இரவு தன்னுடைய உளவு இயந்திரத்தின் கீழ் இறங்கி நின்றவாறு திறப்பை இயக்கி செய்தார். அதன்போது கியர் இயக்கத்தில் இருந்த உளவு இயந்திரம் திடீரென்று இயங்க ஆரம்பித்த நிலையில் நிலை குலைந்த குறித்த குடும்பஸ்தர் கீழே விழுந்ததால் அவர் மீது உளவு இயந்திரத்தின் சக்கரம் ஏறியது. விபத்தில் படுகாயமுற்ற குறித்த குடும்பஸ்தர் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதோடு உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட புதிய பாப்பரசரின் பெயர் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி புதிய பாப்பரசர் அமெரிக்கரான லியோ என்று அழைக்கப்படும் ரொபர்ட் ஃப்ரீவோட்ஸ் என வத்திக்கான் அறிவித்துள்ளது. இவர் வரலாற்றில் முதன்முறையாக தெரிவு செய்யப்பட்ட அமெரிக்க பாப்பரசர் ஆவார். இந்நிலையில் அமெரிக்காவின் சிகாகோவில் பிறந்த பாப்பரசர் தற்போது செயின்ட் பீட்டர் சதுக்கத்தில் நோக்கிய மாடியில் தோன்றி தன்னுடைய முதல் உரையை நிகழ்த்தியுள்ளார். மேலும் பாப்பரசராக அமெரிக்கரான லியோ என்று அழைக்கப்படும் கர்தினால் ரொபர்ட் பிரிவோட்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்ட செய்தியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கொண்டாடியுள்ளார். அத்துடன் பாப்பரசராக தெரிவு செய்யப்பட்ட ரொபர்ட் பிரிவோஸ்டுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். இது தொடர்பாக தன்னுடைய உத்தியோகபூர்வமான எக்ஸ் கணக்கில் அவர் வெளியிட்டுள்ள பதிவொன்றில் அவர் மேற்கண்ட விடயங்களை பகிர்ந்துள்ளார்.
ஆஃப் அன் ஹவர் தான் அந்த சித்திரவதையை நான் அனுபவிச்சேன். லைட் கிரீன் கலர் டிஷர்ட்டும் டெனிமும் போட்டுட்டு வந்தா.
கசிந்தது கொழும்பில் உயிரிழந்த மாணவி அம்ஷியின் இறுதி நொடிகள் தொடர்பான காணொளி. முக்கிய வாக்குமூலம் ஒன்றை அவிழ்த்துவிட்ட ஆசிரியர். கள்ளம் கபடமில்லா சிரிப்புடன் மாணவியின் நிகழ்ச்சி தருணங்கள். சற்று முன்னர் இலங்கைக்கு சொந்தமான பெல் இருநூற்று பனிரெண்டு ரக உலங்கு வானூர்தி விபத்து. உள்ளே இருந்த பனிரெண்டு பேருக்கு நேர்ந்த பரிதாப நிலை. பரபரப்பாகும் விவகாரம். தமிழர் பகுதியை பீதிக்குள்ளாக்கும் மின்னல் தாக்கம். நேற்றுடன் கடந்த வாரத்தில் மூன்றாவது நபர் உயிரிழப்பு. இளைஞன் பலி. கொழும்பு தமிழ் மாணவி மரணத்துக்கு காரணமான ஆசாமி தொடர்பில் கசிந்த பரபரப்பு தகவல்கள். anura கட்சி வேட்பாளராக இதுதான் காரணமா? மடுப்பகுதியைச் சேர்ந்த இளம் பெண் உயிரிழப்பு. விசாரணையில் வெளியான பகீர் தகவல். தீ வைத்துக் கொண்டதாக பரவும் செய்தி. கடும் சுகையினத்தில் மஹிந்த ராஜபக்ஷ வீடு தேடி வந்த பலஸ்தீன தூதுவர். வெளியான புகைப்படங்கள். மதுபானமும் பணமும் கொடுத்த தமிழரசு கட்சி தேர்தலின் பின் நாடாளுமன்றில் தமிழரசு கட்சியை கிழித்த அமைச்சர் விமல் சவால் விடும் சுமந்திரன். உளவு இயந்திர சக்கரத்தில் சிக்குண்டு குடும்பஸ்தர் பலி. டயருக்கு அருகில் நின்று இயக்கியதால் வந்த விபரீதம். பாப்பரசராக முதன்முறையாக அமெரிக்கர் அறிவிக்கப்பட்டது பெயர். பெரும் மகிழ்ச்சியில் ட்ரம்ப் எடுத்த அறிவிப்பு.